Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான கேழ்வரகு அடை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடை செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு கையளவு முருங்கைக்கீரை உருவி எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் ரெண்டு. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்ச உளுத்தம் பருப்பை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக நல்லா ஃப்ரை ஆனதும் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கடைசியாக நம்ம எடுத்து வச்ச முருங்கைக்கீரையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். முருங்கைக்கீரை ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதுங்க, அதிகம் வதங்க வேணும்னு அவசியம் இல்லை. இந்தளவுக்கு வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். நம்ம மசாலா நல்லா ஆறுனதும் எடுத்து வச்ச ராகி மாவு சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து அடப்பாத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்தளவுக்கு பிசைஞ்சு எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டியை வச்சு அதுக்கு மேலே ஒரு பட்டர் ஷீட்டை விரித்து நம்ம மாவுலேருந்து கொஞ்சமாக உருண்டை எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பு தட்டி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ரெடி ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண அடையை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம அடையை ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா அடையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான கேழ்வரகு அடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பசங்களுக்கு ஹெல்த்தியாக இந்த மாதிரி கேழ்வரகு அடையாக செஞ்சு கொடுத்தாசுங்க. இந்த டேஸ்டிங் ரெசிபி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.